வேலது பகிர்வு நிலை விழாவாக நடந்தேறிய அந்நிலையிலிருந்து ஆழ்நிலை அடிநிலையில் ஆசிகள் அற்புத சற்சங்க பெருவிழா நிகழ்வுகளுக்குள்ளிருந்து மீளாத அகத்தியன் அழைத்த கணம் வந்து அமர்ந்தோம் சித்தன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் இறைகணங்கள் அருள் ஆற்றலோடு ஆர்ப்பரித்து இறை கூச்சலிடும் ஏற்றமிகு சற்சங்க பெருவிழா கண்டவனே, நீர் காணும் நிலையதற்குள் நற்திதி அது நடந்தேறி நிறைவுறுகின்ற அற்புத நாளிகை பொழுதுதனில் ஏற்றமுடன் உன் திதியாக மாற்றி அமைத்த இன்றதிகாலை வேலைதனில் நடந்தேறிய நற்திதி போல் அத்திதி நிறைவடையும் உயர் ஆற்றல் கொண்ட நாளிகை பொழுதுதனில் ஆதவன் எழா ஓர் நாளிகை முன்பாக நற்கோமாதா நிலைதனை அப்பூஜை நிலைதனை நடந்தேறி நிற்க அகத்தியன் ஆசிகள் வழங்குகின்றோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் நிலை கண்ட சீடர்கள் யாவரும் சூழ்ந்து நிற்க ஏற்றமுடன் உன் அருள் நிலைகளுக்குள்ளிருந்து சிவமகா வாலை சித்தன் எழுந்தருளி ஏற்றமுடன் வேல்பகிர்வு விழாதனில் இயல்பு கொடிமரத்தில் நின்ற சிவமகா வாலை சித்தன் அவ்விடத்தில் நின்று தவம் காணும் அற்புத தோற்றமது என்றிரவு நற்காட்சியாய் சீடர்களுக்கு யாம் பரிசாக வழங்குகின்றோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
வேலாக சித்தன் மாறி நிற்க சித்தனாக வேல் மாறி உயர்ந்து நிற்க அவ்வேல் செல்லும் தடங்களும் தலங்களும் இன்று நற்சீடர்கள் யாவருக்கும் அற்புதமாக அருள் காட்சிதனை சுற்றமமாகவும் இயல்பாகவும் வழங்கி நிற்போம் அகத்தியன் என்று நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் இறைநிலை கோமாதா பூஜை நிறைவடைந்து ஏற்றமுடன் வழக்க நிலை போல் அபிடேக நிகழ்வுகள் அல்லாது உயர் நிலை கொண்ட கன்னிமூல ஆனைமுகனுக்கு அற்புத ஓர் நைவேத்தியம் ஏற்றமுடன் 30 முக்கோடி தேவர்கள் முனிவர்கள் பஞ்சபூத 63 நாயன்மார்கள் ஆழ்வார்கள் சூழ்ந்து உயர்கணமாக உயர்ந்து நிற்கும் சிவலிங்கத்திற்கு ஓர் இறை தட்சணை நிலையாக கனிவகை நிலைகளை அதற்கு தாரை வார்த்து வெற்றிலை வாக்கு தாம்பூலத்தோடு இணைந்தவாறு ஒரு குவளை அமுதம் மட்டும் கலந்து வைத்து உயர் நிலையாய் நீர் காணும் நைவேத்திய நிலை என்பது பிரபஞ்ச மகா நிலைகளுக்கு இடும் நைவேத்தியமாய் ஏற்றமுடன் அருள் வேலுக்கு இடும் நைவேத்தியமாக அது சுற்றமமாய் பகிரப்படும் என்று அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்கி அந்நிலை நிறைவடைந்த பின்பாக தவநிலை அல்லாது தவ நிலை அல்லாது அவரவர்கள் அன்னதான நிகழ்வு நிறைவடைந்து சச்சங்க நிகழ்வுதனில் சித்தன் இயல்போடும் ஏற்றமுடன் அத்தலமதிலிருந்து சிவகூரை தலமதிலிருந்து பெருவிழா காண அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி அருள் நிறை இறைமங்கள பெருமகா சபைதனிலே சித்தனோடு இணைநிலை பணியாற்றிய எம் சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் அருள்வேல் பகிர்வு விழாவினுடைய ஆசிகளையும் சஷ்டி பெருவிழா ஆசிகளையும் பகிர்ந்து அழிந்து அமர்க்கின்றோம். அமர்த்தி அமர்க்கப்பட்ட ஆழ்நிலைதனில் அமர்த்தி அமர்த்துவிக்கப்பட்ட அத்தகைய பேராற்றல் கணங்கள் எல்லாம் உள்ளிருந்து உரையாடுகின்ற நல்ல ஆசியாய் அகத்தியன் வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக.